பானை சின்னம் பாடலுக்கு நடனமாடிய அமைச்சர்.
ஜெயிக்கிறது
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
vilupuram நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி கட்சிகளின் சார்பில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் து. ravikumar ஐ ஆதரித்து உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி திருவெண்ணைநல்லூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாரங்கியூர், ஏனாதிமங்கலம், சிறுவானூர், சிறுமதுரை, ஏம்பூர், திருவெண்ணைநல்லூர், காந்திநகர், சின்னசிவலை, டி இடையார் பகுதியில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அவரது சொந்த ஊரான டி இடையார் பகுதியில் கூடியிருந்த மக்களிடம் வாக்கு சேகரித்த போது பேசிய அமைச்சர், ஒரு காலத்தில் பெண்கள் படிக்க நினைத்தாலும் பெற்றோர்கள் திருமணம் செய்து வைத்து விடுவார்கள். ஆனால் இன்று நீங்கள் படிக்காவிட்டாலும் உங்கள் குழந்தைகளை படிக்க வேண்டும் என கண்டித்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் அனுப்பி வைப்பதற்கு காரணம் திராவிடம்தான். ஏனெனில் பெண்கள் படிக்க வேண்டும் என்பதைத்தான் பெரியாரும் அண்ணாவும் திரும்ப திரும்ப இந்த சமூகத்திற்கு கூறினார்கள். சமூகத்தில் வாழும் அனைவரும் சமம் என்பதை வலியுறுத்துவதே திராவிடம். பெண்கள் பள்ளிக்கு செல்வதும் அனைத்து மக்களும் கோவிலுக்குள் நுழைவதும் தான் திராவிடம். ஆனால் எல்லோரும் சமம் என்பதை ஏற்காத பாஜகவோடு பாமக கூட்டணி அமைத்துள்ளது. பாஜக சமூக நீதிக்கும் இடஒதுக்கீட்டுக்கும் எதிரான கட்சி. அதனால்தான் மோடி யாரும் வளரக்கூடாது என எண்ணுகிறார். குறிப்பாக தமிழர்கள் நாம் முன்னேறுவது அவருக்கு விருப்பமில்லை. எனவே சென்ற முறை எனக்கு உதயசூரியனில் வாக்களித்தது போல இந்த முறை என் சகோதரர் ravikumar உக்கு பானை சின்னத்தில் வாக்களியுங்கள் என கூறினார். தொடர்ந்து கூட்டத்திலிருந்த தாய்மார்களுடன் பேசினார். அதன் பின்னர் பிரச்சார வாகனத்தில் பானை சின்னம் பாடல் இசைக்கப்பட்ட போது அமைச்சர் நடனமாடினார்.
என்ன சின்னம்? பானை சின்னம். நம்ம சின்னம் பானை சின்னம். நல்லா சொல்லு, பானை சின்னம். அடிச்சு சொல்லு, பானை சின்னம். ஜோரா சொல்லு, பானை சின்னம். ஜெயிக்கிறது பானை சின்னம்.
vilupuram நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி கட்சிகளின் சார்பில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் து. ravikumar ஐ ஆதரித்து உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி திருவெண்ணைநல்லூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாரங்கியூர், ஏனாதிமங்கலம், சிறுவானூர், சிறுமதுரை, ஏம்பூர், திருவெண்ணைநல்லூர், காந்திநகர், சின்னசிவலை, டி இடையார் பகுதியில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அவரது சொந்த ஊரான டி இடையார் பகுதியில் கூடியிருந்த மக்களிடம் வாக்கு சேகரித்த போது பேசிய அமைச்சர், ஒரு காலத்தில் பெண்கள் படிக்க நினைத்தாலும் பெற்றோர்கள் திருமணம் செய்து வைத்து விடுவார்கள். ஆனால் இன்று நீங்கள் படிக்காவிட்டாலும் உங்கள் குழந்தைகளை படிக்க வேண்டும் என கண்டித்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் அனுப்பி வைப்பதற்கு காரணம் திராவிடம்தான். ஏனெனில் பெண்கள் படிக்க வேண்டும் என்பதைத்தான் பெரியாரும் அண்ணாவும் திரும்ப திரும்ப இந்த சமூகத்திற்கு கூறினார்கள். சமூகத்தில் வாழும் அனைவரும் சமம் என்பதை வலியுறுத்துவதே திராவிடம். பெண்கள் பள்ளிக்கு செல்வதும் அனைத்து மக்களும் கோவிலுக்குள் நுழைவதும் தான் திராவிடம். ஆனால் எல்லோரும் சமம் என்பதை ஏற்காத பாஜகவோடு பாமக கூட்டணி அமைத்துள்ளது. பாஜக சமூக நீதிக்கும் இடஒதுக்கீட்டுக்கும் எதிரான கட்சி. அதனால்தான் மோடி யாரும் வளரக்கூடாது என எண்ணுகிறார். குறிப்பாக தமிழர்கள் நாம் முன்னேறுவது அவருக்கு விருப்பமில்லை. எனவே சென்ற முறை எனக்கு உதயசூரியனில் வாக்களித்தது போல இந்த முறை என் சகோதரர் ravikumar உக்கு பானை சின்னத்தில் வாக்களியுங்கள் என கூறினார். தொடர்ந்து கூட்டத்திலிருந்த தாய்மார்களுடன் பேசினார். அதன் பின்னர் பிரச்சார வாகனத்தில் பானை சின்னம் பாடல் இசைக்கப்பட்ட போது அமைச்சர் நடனமாடினார்.
என்ன சின்னம்? பானை சின்னம். நம்ம சின்னம் பானை சின்னம். நல்லா சொல்லு. பானை சின்னம். அடிச்சு சொல்லு. பானை சின்னம். ஜோரா சொல்லு. பானை சின்னம். ஜெயிக்கிறது பானை சின்னம்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்.
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.